ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கூலி படம் பார்த்துட்டிங்களா? நான் பார்த்துட்டேன். ஸோ இந்த கூலி படம் வந்த புதுசில் அதோட விமர்சனத்தெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் யா நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்கிற உரிமை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அந்த மாதிரி விமர்சனம் வந்தக்குள்ளே அந்த கீழே கமெண்ட்டெல்லாம் நீங்கள் பார்த்தாக்கா, இவருக்கு 75 வயசு ஆகிடுச்சு, இன்னும் நிறைய சம்பாதிக்கிறாரு, என்ன இத்தனை கோடிக்கு ஆசைப்பட்டுட்டு தான் அவங்க வேலை பார்க்குறாங்க, அத்தனை கோடி அவங்களுக்கு தராங்கன்ட்டு எல்லாம் நெகட்டிவ் கமெண்ட்டு தான் ஏகப்பட்டது வந்திருக்கு. இவருக்கு வயசாகிடுச்சு, ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, ரெஸ்ட்டுன்னு கூட சொல்ல, ரிட்டையர் ஆக வேண்டியதானங்கிற ஒரு இதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்களே நினச்சி பாருங்கள், நம்ம வீட்டில் நம்ம எத்தனை பேர் வயசானவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு 50, 55, 60லெல்லாம் நம்ம ரிட்டையர்மெண்ட்டு கொடுத்து அவங்கள கௌரவமாகவும் மரியாதையாகவும் எத்தனை வீட்டில் பார்த்துக்குறோன்னு நினச்சி பாருங்கள். அவர் 75 வயசுலேயும் என்ன சுறுசுறுப்பாக அவங்க அந்த படத்தெல்லாம் நடிக்கிறாங்க. அவருக்கு இன்றைக்கு வரைக்கும் ஃபேன் ஃபாலோவிங்கு அவ்வளோ பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கில் இருக்காங்க. எங்கள் வீட்டில் எங்கள் இப்போ சின்ன பசங்களே அவர் பார்க்குற பண்ணுற ஸ்டைலெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு 50 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருந்து அவர் சாதிக்கிறான்னா அதெல்லாம் லேசுப்பட்ட விஷயம் இல்லை. ரெஸ்ட் எடுக்கிறதா இருந்தால் அவர் எப்பயோ எடுத்துருக்கலாம் தான். ஆனால் உழைக்கிறது தான் அவருக்கு முக்கியன்ட்டு இன்றைக்கி வரைக்கும் அவங்க பண்ணுறது என்ன தப்பு? இதில் ஏன் எல்லோரும் இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்டாக பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. நீங்களே நினச்சி பாருங்கள், ஒரு 50 வயசு 60 வயசு இதில் யார் நம்ம வீட்டில் சும்மா இருந்தாக்கா அவங்களுக்கு யார் சோறு பெற்ற பசங்களே அவங்களுக்கு சோறு போட்டு நல்லா கௌரவமாகவும் மரியாதையாகவும் பார்த்துக்கிறாங்களா? இல்லை. இதை இப்போ பெண்களாக இருந்தால் அந்த அம்மாவுக்கு எல்லா வேலையும் வீட்டில் அந்த குழந்தைங்க பார்க்குறது இதெல்லாம் விட்டுடுறாங்க. பெரியவங்களாக இருந்தால் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டா மரியாதையே இல்லை. வசதி இருக்கிற இடத்துல அந்த அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இல்லாத இடத்துல சொல்ல வேண்டியதே இல்லை. இந்த வயசில் அவர் உழைக்கிறத அது எந்த அளவுக்கு நம்ம பாராட்டலான்னு கூட நமக்கு அந்த வயசு இல்லைன்னாலும் அதை மரியாதையோடு நம்ம பார்க்க கற்றுக்கணும். எனக்கெல்லாம் அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த இதுலேயும் அவங்க இருக்கிற சுறுசுறுப்பாகவும் அந்த வேலைக்கு அவங்க இன்னமும் அதை செய்கிறது உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்பயுமே அப்படி தான். எங்கள் தாத்தா கூட கடைசி வரையும் உழைக்கணுன்னு எத்தனையோ பேர் இன்றைக்கி வரைக்கும் ஆசைப்பட்டுட்ருக்காங்க. அது நிறையா சொத்து இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, உழைக்கிறவங்களுக்கு நம்ம என்றைக்குமே மரியாதை கண்டிப்பாக கொடுத்தாகணும். அவரை பின்னாடி வந்தவங்க எத்தனையோ பேர் இல்லாமல் போயிட்டாங்க, ஃபீல்டுலலாம் இல்லாமல் இருக்காங்க. வாய்ப்பு கிடைக்குதோ கிடைக்கலையோங்கிறத விட அது எல்லாமே அவங்களுக்கு திறமையும் இருக்கணும், கடவுளோட அருளும் இருக்கணும். எல்லாமே நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒருத்தரால் இவ்வளோ தூரம் சாதிக்க முடியும். ஸோ அவருக்கு கடவுளோட அருள் எப்பயுமே இருக்குது. அதனால தான் அவர் இந்த வயசுலேயும் சூப்பர் ஸ்டார், என்றைக்குமே சூப்பர் ஸ்டார் தான். ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. அவரோட உழைப்பும் திறமையும் இதுவும் எனக்கு எப்பயுமே பிடிக்கும். ஸோ நம்ம எப்பயுமே தப்பான கமெண்ட்டு சொல்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன் அதையே சொல்கிறவங்க அவங்க வீட்டில் அவங்க வயசானவங்கள கொஞ்சம் திரும்பி பார்க்க சொல்லுங்கள். கொஞ்சம் முடியாதவங்க இவங்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு பார்த்துக்கிறவங்க மட்டும் அந்த மாதிரி கமெண்ட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணாதீங்க. அவங்க வீட்டில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கூட தெரியாது, கரெக்டான மரியாதை இருக்காது, எதுவுமே இல்லாமல் ஒருத்தர் இந்த அளவுக்கு பண்ணுறவங்க எப்பயுமே பெரியவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்க கற்றுக்கணும். ஸோ படம் பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்கிற உரிமை எல்லாத்துக்குமே இருக்குது. அதை தாண்டி அவங்க ரிட்டையர்மெண்ட் இந்த துறை இல்லை, எதுலேயுமே இப்போ மீடியாவில் எடுத்துக்கிட்டாங்க அவங்க ஏன் இன்னும் இந்த பண்ணுறாங்க அப்படிங்கிற யாரோ ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைக்கிது. அது அவங்க அவங்க ஆசைப்படுற வரைக்கும் அவங்க நடிக்கிற உரிமையோ ஆடுற உரிமையோ எல்லாத்துக்குமே அவங்களுக்கு இருக்குது. கிரிக்கெட் ஃபீல்டுலேருந்து எல்லாருமே எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய ஆளாக வந்துட்டால் ரிட்டையர் ஆகட்டுமா அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஆனால் நிறைய பிஸ்னஸ் மேன் இருக்காங்க, அவங்க எத்தனை வயசில் வேலை பார்க்குறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அவங்களும் இன்னும் உழைச்சிட்டு தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் மீடியாவில் இல்லாதனால இந்த மாதிரி பொது இடத்துக்கு அவங்கள வெளிப்படுத்திக்காதனால உங்களுக்கெல்லாம் தெரியல. இதே அவங்க வயசானவங்களும் பிஸ்னஸ் மேனு எல்லாருமே இன்றைக்கி வரைக்கும் அவங்க உழைச்சிட்டு தான் இருக்காங்க, 70 80ன்னு கூட. ஸோ திறமையானவங்களை எத்தனை வயசானாலும் அவங்க தான் ஜீனியர்ஸ். ஸோ அவங்கள எப்பயுமே நம்ம கொண்டாட தான் பார்க்கணும் தவிர இந்த மாதிரி தப்பான கமெண்ட்டு கொடுத்துலாம் நம்ம இது பண்ணக்கூடாது. ஸோ எனக்கு என்னோடய கருத்து இதுதான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.